அவிட்டம் 3, 4 பாதங்கள் பிறந்தவர்கள், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை ஜென்ம சனியாக இருந்த சனி பகவான் இப்பொழுது உங்கள் ராசியை விட்டு 2ஆம் இடம் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்திலே சனி பகவான் செல்கிறார். ஆகவே இதுவரை இருந்த ஆரோக்கிய குறைவுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். வேலை பளு ஓரளவு குறைக்கும். இதுவரை நீங்கள் வேலை பளுவால் இருந்த அவஸ்தைகளுக்கு ஏற்ற வருமானம் இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும், திருமணம் நடக்கும். தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கும். புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். அனைத்திலும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு கிடைக்கும். அந்த பதவி உயர்வு மூலமாக நீங்கள் நல்ல வருமானத்தை அடைவீர்கள். இந்த உத்தியோகஸ்தர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். தாராளமாக வெளிநாடும் சென்றுவிட்டு வரலாம். 2 வருடங்கள் நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் ஏற்படும். வீடு மனை வாங்க விரும்புபவர்களுக்கு புதிதாக வீடு மனை வாங்கி கட்டி அழகு பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மேலும் இந்த வருடத்தில் இந்த sani peyarchi ஆன உடனேயே அடுத்து 2 மாதத்திலேயே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடி இந்த கும்பராசியிலே பிறந்த முதிர் கன்னிகைகளுக்கும், அதாவது பல வருடங்கள் திருமணம் ஆகாமல் தடைபட்டு கொண்டிருப்பவர்களுக்கும், அதே போலவே ஆண்களுக்கும் திருமணம் கைகூடி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷங்களுக்கான பரிகாரங்களை 2 மாதத்திற்குள் செய்துவிட வேண்டும். அதாவது மே 14ஆம் தேதிக்குள், அதாவது சித்திரை மாதத்திற்குள் அந்த பரிகாரங்கள் செய்துவிட வேண்டும். அவ்வாறு செய்தால் வைகாசி முதல் ஒரு வருடத்திற்குள் கண்டிப்பாக திருமணம் கைகூடும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. பெண்களுக்கு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய கணவன்மார்களுக்கு தொழில்துறையிலே பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் விரைவில் தீர்ந்து அவர்களும் நலம் பெறுவார்கள். உங்களுடைய ஆதரவு அவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். விவசாயிகளுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக கிழங்கு பயிரிடுபவர்கள், உளுந்து பயிரிடுபவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். அதன் மூலமாக நல்ல லாபம் பெற்று அருகில் இருக்கின்ற விவசாய நிலங்களை வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகும். இந்த கும்பராசியில் பிறந்த வயதானவர்களுக்கு உடல் வலிகள் தீர்ந்து ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை இருந்த ஆரோக்கிய குறைவுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவார்கள். கும்பராசியில் பிறந்த மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு இந்த வருட கடைசிக்குள்ளேயே நிச்சயமாக இன்டர்வியூ மூலமாக நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது.
இந்த கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை இந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே 4ஆம் இடத்தை இந்த சனி பகவான் பார்வையிடுவதனால் இந்த வருடத்திலே தாய்க்கு உடல் வலிகள், உடல் உபாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆனால் குருடைய வீட்டிலே சனி பகவான் இருந்து அந்த சனியுடைய பார்வை இருப்பதனால் நிச்சயமாக உயிர் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே அதிகமான கூட்டம் இருக்கின்ற இடங்களுக்கு செல்வதை முடிந்தவரை தவிர்த்து விட வேண்டும். முக்கியமாக அதிகமான நீர் இருக்கின்ற நீர்நிலைகளுக்கு செல்வதையும் அதில் ஆபத்தான பிரயாணங்களை மேற்கொள்வதையும் தவிர்த்து விடுவது நல்லது. இல்லாவிட்டால் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, தவறி விழுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. லாபஸ்தானத்திற்கு அந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே தொழில்துறையில நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இருக்கின்ற லாபத்தை வெளிக்காட்டு கொள்ளாமல் இருப்பதில்லை. வெளிக்காட்டு கொண்டால் அதில் திருஷ்டி ஏற்பட்டு அதன் மூலமாக லாபம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்பொழுது ஏழரை சனியிலே கடைசி 2.5 வருடங்கள், அந்த கடைசி 2.5 வருடங்கள் அது சுபஸ்தானத்திலே இருப்பதனால் சுபகாரியங்கள் நடக்கும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. உங்கள் ராசிநாதனே சனி பகவான் தான். அவர் குருடைய வீட்டிலே இருப்பதனால் தெய்வ அருள் இருக்கும். தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். ஆனால் அதிகமான கூட்டம் இருக்கின்ற இடங்களுக்கு செல்லாமல் இருக்க வேண்டும். அதை தவிர மற்ற தோஷங்கள் ஏற்படுத்தாது. தெய்வ அருள் உங்களுக்கு இருக்கிறது. மேலும் நல்ல முன்னேற்றம் பெறுவதற்காக ஒரு முறை குச்சனூருக்கோ அல்லது உங்களுக்கு நடுவயதில் இருந்தால் திருக்கொள்ளிக்காடு என்ற இடத்திற்கோ என்றால் அதற்கு பொதுவாக திருக்கொள்ளிக்காடு சென்றுவிட்டு வருவது இரண்டாவது முறை ஏழரை சனி நடப்பவர்களுக்கு மிக நல்லது என்று கூறுவார்கள். ஆகவே திருக்கொள்ளிக்காடு சென்று வருவதற்கும் நல்லது. மேலும் திருநள்ளாறும் ஒரு முறை சென்றுவிட்டு வரலாம். இந்த மூன்றில் ஒரு கஷேத்திரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து அங்கே சென்றுவிட்டு வந்தால் போதுமானது. நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். இந்த தீப வழிபாட்டின் மூலமாக எல்லா வகையிலும் நன்மைகளை பெறுவார்கள். பொதுவாக தீப வழிபாடு என்பது மிக மிக உத்தமமானது. அதாவது தீபம் வைப்பது என்பது ஒரு சிறு யாகத்தை செல்வதை போல. யாகத்தில் எப்படி உணவுப் பொருட்கள் போடுகிறோமோ அதே போலவே தீபத்தில் எண்ணெய் இடுகிறோம். அந்த எண்ணெய் என்பது உணவுப் பொருளாகத்தான் இருக்கிறது. தீபத்திலே அந்த ஜுவாலை என்பது, அதன் நெருப்பு என்பது சூரியனை குறிக்கும். அதிலே நீங்கள் ஊற்றுகின்ற அந்த எண்ணெய் என்பது சந்திரனை குறிக்கும். அதன் பிறகு அந்த ஜுவாலையில் இருக்கின்ற சிகப்பு அந்த பகுதி என்பது செவ்வாயை குறிக்கும். அதன் பிறகு அதற்கு திரி எடுக்கின்ற திரி என்பது புதனை குறிக்கும். அங்கே அந்த ஜுவாலையிலே ஒரு மஞ்சள் நிறமாக எரிகின்றதால அது குருவை குறிக்கும். அந்த ஜுவாலை எரிவதன் மூலமாக வெளிச்சம் வருகிறது, அந்த வெளிச்சம் உங்களுக்கு சுக்கிரனை குறிக்கும். இந்த வெளிச்சம் வந்த பிறகு இருட்டு விலகிவிடும், அது சனியை குறிக்கும். அதன் பிறகு அந்த தீபத்திலே உங்களுக்கு நிழல் வருகிறது, அந்த நிழல் ராகுவை குறிக்கும். அதன் பிறகு தீபம் முழுவதுமாக எரிந்த பிறகு தூபம் வருகிறது, அந்த தூபம் கேதுவை குறிக்கும். ஆக நவகிரக தோஷங்கள் விலகுவதற்கு தீப வழிபாட்டை தவிர வேறு எதுவுமே பிரதானம் கிடையாது. ஆகவே தீபம் வைப்பது மிக மிக உத்தமமானது.
இந்த தீப வழிபாட்டின் மூலமாக பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைப்பதன் மூலமாக அடுத்த sani peyarchi வரை இந்த வருடம் முழுமைக்கும் 2.5 வருடங்களும் இந்த கும்பராசியிலே பிறந்தவர்கள் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி.